வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பண்டரிபுர பயணத்தின் 12வது நாள். சென்னைக்கு சீக்கிரமாக வரணுங்கிறதுனால இந்த ஒரு நாளில் எவ்வளோ கோயில் முடியுமோ அவ்வளோ கோயிலை பார்த்தாச்சு. ஹைதராபாத்தில் தான் முதல் நாள் இரவு தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கின இடத்துக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ஃபிலிம் சிட்டியே. ஃபிலிம் சிட்டியில் போய் நடிகர்களையெல்லாம் நம்ம பார்க்கறத விட நம்மெல்லாம் ஆனந்த கூத்தனின் நடனத்தை பார்க்க விரும்புகிறவங்க. அதனால நேராக இந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான குளம் உதய சமுத்திரம்னு ஒரு ஏரியிலிருந்து எப்பொழுதும் நீர் வர்ற மாதிரியான அமைப்பில் இருக்குது. அந்த உதய சமுத்திரத்துக்கு ஸ்ரீசைலத்துலேருந்து தண்ணி வருமா? எவ்வளோ அழகான கட்டமைப்பு பாருங்க. வேற லெவல் கோயில் இல்லை இது. களப்பிரர்கள் தமிழகத்தை ஆண்ட காலத்தில் தெலுங்கு தேசத்துக்கு சென்ற சோழர்களை தெலுங்கு சோழர்கள்னு சொல்லுவாங்க. சிற்றரசர்களான இவங்க பொத்தப்பி, வெள்ளநாண்டு, நெல்லூர் போன்ற இடங்களை ஆட்சி செய்தாங்க. ரெண்டாம் குலோத்துங்க சோழன் காலத்தில் தெலுங்கு சிற்றரசர்களான இவங்களில் ஒருத்தர் தான் குண்டூர் மாவட்டத்தில் ஆட்சி செய்த மகா மண்டலேஸ்வர பல்லைய சோழ மகாராஜா. இவர் வழி வந்தவங்களை குண்டூர் சோழர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஊரை தலைமையிடமாக கொண்டு நல்கொண்டா, மெகாபூப் நகர், கம்பம் போன்ற மாவட்டங்களை ஆட்சி செய்து வந்தாங்க. அவங்க ஆட்சி செய்த காலத்தில் 2 சிவாலயத்தை ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. அதில் ஒரு கோயில் தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாயா சோமேஸ்வரர் திருத்தலம். கிபி 1290 ஆட்சிக்கு வந்த தெலுங்கு மன்னர் பரம்பரையை சார்ந்த காக்காத்தியர்கள் ஆட்சி காலத்தில் இந்த கோயிலுக்கு திருப்பணிகள் நடைபெற்றிருக்கு. ஆலயத்தில் குண்டூர் சோழர்கள் மற்றும் காக்காத்தியர்கள் கால கலைகள் இடம்பெற்றிருக்கு. இந்த ஆலயத்தில் பெரும் பகுதியை சிதைச்சிருக்காங்க. எப்படி சிதைத்தது இருக்காங்கன்னா, அவங்க மனசாட்சியே உறுத்தி மூலஸ்தானத்தை மட்டும் கை வைக்காம சுற்றி எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டாங்க. 7 நந்தி, அவங்க தலையவே காணாம். தொட்டு பார்த்தீங்கன்னு வைங்களேன், உயிருள்ள நந்தியை தொடுற மாதிரி உணர்வு நமக்கு தெரியும். அந்த அளவு கலை நயம். எப்படியா அதெல்லாம் செதுக்கிருக்கீங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவு பிரம்மாண்டமான திருத்தலம் இந்த கோயில். பண்டரிபுர பயணத்தில் முடிவுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நாளில் நாங்கள் போன அந்த கோயிலை சுற்றி சுற்றி வந்த எங்கள் அண்ணனும் தம்பியும் உள்ளே இருக்க பிரம்மாண்டத்தை தெரியாமல் வெளியே என்ன பிரமிடு மாதிரியான கட்டட அமைப்பில் இருக்குது, சிற்பம்லாம் இல்லை, இது யார் கட்டின கோயில் அப்படின்னு கேள்வி எழுப்புனாங்க. நான் சொன்னேன், உள்ளே வந்து பாருங்கள் அப்புறம் தெரியும்னு. நாங்கள் போனப்போ பெரிய கூட்டம்லாம் இல்லை, ஒரு ஃபோட்டோ ஷூட்டு தான் நடந்துட்டு இருந்தது. எனினும் இந்த கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சிற்பமெல்லாம் வேறு லெவலில் இருந்தது. சிற்பத்தை பார்த்தீங்களா? ஒவ்வொரு யானையும் வரிசையாக போகிற மாதிரி, மேலே முனிவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி, நடன மங்கைகள் நடனம் ஆடுற மாதிரி அருமையாக இருக்குது. நம்ம வரிசையில் போகிற மாதிரி தான் இந்த கோயிலோட அமைப்பு இருக்குது. ஏன்னா சிவராத்திரி அன்னைக்கு இந்த கோயிலில் அவ்வளோ கூட்டம் இருக்குமா. எல்லாத்தையும் கடந்து பிரம்மாண்டத்தை பார்த்தீங்கன்னா வாயடைச்சு போயிடுவீங்க. சுவாமிக்கு முன்னாடி பாருங்க, நிழல் விழுந்துட்டே இருக்குது. இந்த கோயில் குருக்கள் வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு பெருந்தன்மையாக சொன்னார். அதனால தான் உங்கள் பார்வைக்கு வீடியோவை காட்டுறேன். இந்த தூணுக்கிட்ட போய் நிற்கிறேன், நான் விழலை. அந்த தூணுக்கிட்ட போய் நிற்கிறேன், நான் விழலை. இந்த தூணு எப்படியா விழுது? எந்த மாதிரியா? யார் இவ்வளோ அழகாக கட்டியிருக்கீங்க? சுவாமி மேலே கொண்ட அன்பால் கட்டியிருக்கீங்களா? ஐயா சிவக்கொழுந்து, உன்னை பார்க்கணுன்னா கீழே படியிறங்கி வரணுமே, ஐயனே இவ்வளோ அழகாக இருக்கிறீரே அப்படின்னு நினச்சி பெருமைப்பட்டுக்கிட்டேன். சுவாமிக்கு ஆப்போசிட்டில் தான் சூரியனார் வேற இருக்கார். அவருடைய மனைவியான சாயாதேவி சுவாமியை வணங்குவதாக ஒரு ஐதீகம். அதனால தான் இவருக்கு பேர் சாயா சோமேஸ்வரர். சாயா அப்படின்னா தெலுங்குல நிழல்னு அர்த்தமா. அதுக்கடுத்த கருவறை பிரம்மதேவருக்கானது. அங்கே போய் நீங்கள் நின்னீங்கன்னா உங்களோட நிழல் 4 புறமும் விழுமா. ஏத்தாப்புல இருக்கிற சூரியன் முன்னாடி நின்னா ஆப்போசிட்டில் நம்மளுடைய நிழல் விழுமா. அதெல்லாம் நான் டெஸ்ட் பண்ணலை, சிவக்கொழுந்தை பார்த்தாச்சு, அதுவே போதும் அப்படிங்கிற நினப்புல மகிழ்ந்து விட்டேன். இங்கே பாருங்கள், 7 குதிரை இருக்கா, மேலே அந்த சூரியனை தூக்கிட்டாங்க. 7 குதிரையை வச்சு தான் சூரிய பகவான் தான் இந்த இடத்துல இருந்திருக்காரு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். எல்லாத்தையும் அடிச்சாவுங்க சுவாமியை கையே வைக்கல பாருங்க. அவங்களுக்கே மனசாட்சி குத்தி இருக்கு. அதனால தான் இந்த தூணை டச் பண்ணவே இல்லை. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம்ல, இந்த 4 தூண்லையும் நுணுக்கமான ராமாயண இதிகாசத்தை பற்றிய சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றையும் நம்ம உள்வாங்கிறதே அவ்வளோ டஃப்பான வேலையாக இருக்குது. அப்பேற்பட்ட அழகான இந்த சாயா சோமேஸ்வரர் திருத்தலம் ரொம்ப ரொம்ப அழகான அற்புதமான அதிசயமான திருத்தலம்னா வார்த்தையே இல்லைங்க இன்னும் புகழ்வதற்கு. எந்த அளவு இறைவன் மேல் கொண்ட பக்தியால் இந்த அளவு அவங்க நுணுக்கமான ஆலயத்தை கட்டியிருக்காங்க அப்படிங்கிற நினப்போட அடுத்த திருத்தலத்துக்கு போனோம். பக்கத்திலேயே இருக்குது, சோமேஸ்வரர் கோயிலிருந்து ரொம்ப பக்கத்தில் பச்சல சோமேஸ்வரர் அப்படிங்கிற திருத்தலம். இந்த கோயிலுடைய ஒரு யூனிக்கே என்ன தெரியுமா? இங்கே அபூர்வமான ஒரு மரம் இருக்குது. அங்கே தத்தாத்திரேயர் தவம் பண்ணி இருக்காராம். அப்பேற்பட்ட அழகான திருத்தலங்க இது. இந்த கோயிலை கட்டுறதுக்கும் சுவாமியை ஸ்தாபிக்கிறதுக்கும் பச்சை ஓனிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வகையான கல்லை பயன்படுத்தியிருக்காங்க. அதனால் சுவாமியோட பேர் பச்சலா சோமேஸ்வரராம். ரொம்ப அழகாக இருக்குது. தொல்லியல் துறையுடைய பராமரிப்பில் இந்த கோயிலும் இருக்குது. நம்ம மொதல் பார்த்த கோயிலில் இருக்கக்கூடிய வரலாறு இந்த கோயிலுக்கும் பொருந்தும். குண்டூர் சோழர்களும் அதுக்கப்புறம் வந்த காக்காத்தியர்களும் இந்த கோயிலை நிறைய புனரமைப்பு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த காக்காத்திய பேரரசோட முதலாம் பிரதாபருத்ராவின் ஆட்சி காலத்தில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் இந்த செய்தியை நமக்கு தெரிவிக்குது. பின்னாடி வந்த டெல்லி சுல்தான்கள் தான் நம்ம முன்னாடி பார்த்த சொரூபங்களெல்லாம் சிதைச்சவங்க. இந்த கோயிலோட அற்புதத்தை பாருங்கள், அம்பிகை எவ்வளோ அழகாக இருக்கான்னு. இந்த கோயிலில் அம்பிகைக்கு பூஜை செய்கிறது யாருன்னா நம்மளை மாதிரி பக்தர்கள். கோயில் குருக்கள் வெளியிலேருந்து மந்திரத்தை சொல்ல நம்ம நேரடியாக அம்பிகைக்கு பூஜை பண்ணலாம். மகாராஷ்டிராவில் கருவறைக்குள்ளேயே போய் சுவாமியை பூஜிக்கலாம். இங்கே குருக்கள் வெளியே இருந்து மந்திரம் சொல்ல நம்ம உள்ளே போய் பூஜிக்கலாம். இதெல்லாம் பார்த்து நம்ம அபிராமி அம்மை பதிகத்தை படிச்சுட்டு இந்த தூணெல்லாம் பார்த்து அசந்து போயிட்டேன். 70 தூணுக்கிட்ட இருக்காமா இங்கே. எப்படி சாயா சோமேஸ்வரர் கோயிலில் ராமாயணத்துடைய சிற்பங்களையெல்லாம் செதுக்கி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி இங்கே ராமாயணம் மகாபாரத காட்சிகளை அழகாக செதுக்கியிருக்காங்க. இதுக்கு நடுவில் நம்ம நந்தி தேவர் அவரை தரிசிச்சுட்டு நம்ம பச்சலா சோமேஸ்வரரை பார்த்தா சுவாமி பிரம்மாண்டமாக காட்சி தராரு. ஒரு அற்புதமான மரகதம் இங்கே இருந்ததாகவும் டெல்லி சுல்தான்கள் படையெடுப்பில் அது அபகரிக்கப்பட்டதாகவும் இங்கே செவி வழி செய்தியாக மக்கள் சொல்கிறாங்க. எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அங்கேயும் மக்கள் ஃபோட்டோ ஷூட்டெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி? அதனால் ஒரு செல்ஃபியை போட்டுட்டேன். அடுத்த திருத்தலத்துக்கு பயணம் பண்ணோம். நாங்கள் போன கோயில் போகிற வழியில் இருக்கிற உமாமகேஸ்வரர் கோயில். போகும்பொழுது இந்த கோயில் நட சாத்திட்டாங்க. தமிழ்நாட்டை நம்ம நெருங்குறோங்கிறது இதிலிருந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா எல்லா கோயிலும் திறந்து இருந்துச்சுல்ல, இப்போ நட சாத்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. ஏரிக்கரை பக்கத்தில் அம்பிகையும் சுவாமியையும் வேறு லெவலில் பிரம்மாண்டமாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரின்னு இதெல்லாம் குறித்து வச்சுக்கிட்டேன், மேப்பில் நோட் பண்ணிக்கிட்டோம். நெக்ஸ்ட் டைம் கோயில் நட திறந்திருக்கும் போது நிச்சயம் வரணும் அப்படின்னு நினச்சிட்டு நெல்லூர் மாவட்டத்தில் காவாலிங்கிற ஒரு இடத்துல இந்த திருத்தலத்துக்கு வந்தோம். நைட்டு இங்கே தான் உணவு இருந்தனும். ஆனால் சாமியை பார்க்கலன்னா எப்படி? அதனால் இரவு நேரத்தில் இந்த திருத்தலத்தை தேடி கண்டுபிடிச்சி வந்தால் பிரம்மாண்டமான கோயில், மிக மிக பழமையான கோயில், விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட திருத்தலம்னு கோயிலை பார்க்கும்போதே தெரிஞ்சது. பக்கத்துலேயே ஐயப்பன் கோயில், அதுவும் பிரம்மாண்டமாக இருந்தது. இருந்தாலும் சுவாமியை தரிசிக்கிறதுக்கு நாங்கள் விரும்பி இந்த கோயிலில் ஒவ்வொரு சன்னிதானம் முன்னாடியும் பதிகம் படிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம மகாராஷ்டிராவில் பார்த்த கோயிலுக்கும் இங்கேக்கும் எவ்வளோ வித்தியாசம் நம்மளுடைய அமைப்பில் இருக்கு இல்லையா, திராவிட பாணியில். அதனால் எல்லா இடத்துலையும் பாட்டு நாங்கள் படிக்கிறத கேட்ட அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தர், எப்படி இந்த மாதிரியெல்லாம் பாட்டு படிக்கிறீங்க அப்படின்னு கேட்க நம்ம தமிழ்காரர் ஒருத்தர், இதுதான் திருமுறை பாடல், எங்கள் ஊரில் இப்படித்தான் நாங்களாம் வழிபாடு செய்வோம் அப்படின்னு சொன்னார். அப்படியா அப்படின்னு கேட்டுக்கிட்டார். என்ன நமக்கு மொழி பிரச்சனை இல்லைன்னா நம்மளுடைய திருவாசகம் தேவார திரட்டு எல்லாத்தையும் சொல்லியிருப்போம். எல்லாத்தையும் கடந்து அபிராமி அந்தாதி அம்மை பதிகம்னு ஒவ்வொரு சன்னிதானத்துலேயும் பாடி சுவாமியை தரிசிக்க வந்தால் மல்லேஸ்வரராக இறைவன் எப்படி காட்சி தரார் தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய கோயில் குருக்கள் இப்படி சிவாலயமாக பார்த்துட்டு வரோங்கிற செய்தியை தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு அம்பிகை கிட்டேருந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டு அப்புறம் வளையல் எல்லாத்தையும் எடுத்து சாமியை வேண்டி கொடுத்தாரு. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது.
எல்லா தலத்தையும் தரிசிச்சுட்டு இந்த கோயிலுக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை பார்த்து ரொம்ப புலங்காகிதம் அடைந்து விட்டேன். இறைவனின் செயல்பாடு எல்லையே இல்லை. இறைவா, தொடர்ந்து நிறைய திருத்தலம் போகணும், நீ இருக்கக்கூடிய தலங்களுக்கு வந்து பாட்டெல்லாம் பாடணும். பாடல் பெற்ற ஸ்தலம் மட்டும் இல்லை, பாடல் பெறணுங்கிற தலங்களுக்கும் பயணம் செய்து எல்லா பதிகங்களையும் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலையும் மனநிறைவையும் வைத்து இறைவனை நினைத்து வணங்கி நாங்கள் ஊருக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த பண்டரிபுர பயணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையாக அமைஞ்சது. பண்டரிநாதரை பார்க்க முயற்சி பண்ணி நிறையா சிவன் கோயிலுக்கு தான் நான் போயிருக்கேன். என்னோடய ஒவ்வொரு பர்த்டே டயத்துலையும் மட்டும்தான் பெருமாளை தரிசிக்க போவேன். ஒவ்வொரு முறையும் பெருமாள் கோயிலுக்கு போனால் அவர் சிவாலயத்துக்கு போகிறதுக்கான வழிவகையை எனக்கு செஞ்சிருவார். இந்த முறை எண்ணற்ற தலங்களை பார்க்குற மாதிரியான அமைப்பை கொடுத்துட்டாரு. இந்த பண்டரிபுர பயணம் இன்றைக்கி முடிஞ்சிருக்கலாம், ஆனால் எங்களுடைய Thiruthala Yathirai பயணம் எப்பொழுதும் தொடரும். அடுத்த பகுதியில் வேறொரு தலத்தின் பதிவுகளோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.